என் ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்பவே முடியல. எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இந்த ஃபேஸ் பேக்கை ட்ரை பண்ணோம். செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. என்ன நீங்கள் டார்க்காக இருந்தாலும் ஒரு 2 ஷேடு 3 ஷேடு கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். என்னுடைய ஸ்கின்னே அவ்வளோ டேனாக இருந்துச்சு, டல்லாக இருந்துச்சு. இப்போ என் ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ ப்ரைட்டாக மாறி இருக்கு பாருங்கள். அட்டகாசமான ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக நம்ம வீடியோக்குள்ளே போய் இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதா பண்ணுறதை பார்த்துட்டு வந்துடலாம். ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு எக்ஸலண்ட்டான ஃபேஸ் பேக் தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் யாருமே ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஃபேஸ் பேக். இதை வந்து ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணால் போதும், உங்கள் ஃபேஸ் வந்து உங்கள் ஃபேஸில் அமேசிங்கான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டோம். வெறும் 20 மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ண போகிறோம். என் ஃபேஸை பார்த்தாலும் வாந்தி வந்துற மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஆனால் பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்குது. அதுக்காக அந்த மாதிரிலாம் எதுவும் நினச்சிடாதீங்க. ஒன்றும் இல்லை, நம்ம அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணியிருக்கோம். செம்மையாக இருக்கும் ரிசல்ட்டு. கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு இதை வந்து எப்படி நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம், நமக்கு எப்படி ரிசல்ட் வரப்போகுது அப்படின்னு நம்ம வீடியோ லைவாக பார்க்க போகிறோம். இப்போ வாங்க இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இப்போ நம்ம பேக் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பொருளை யூஸ் பண்ண போகிறோம். அது என்னென்னா சப்ஜா சீட்னு சொல்லுவாங்க. இதை நம்ம தண்ணியில் போட்டு நல்லா ட்ரிங்காக எடுத்துப்போம். நல்லா வெயிட் லாஸ்க்கு நல்லா ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த சப்ஜா சீடை தான் நம்ம இன்றைக்கி எடுத்திருக்கோம். இது வந்து நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ணும்பொழுது நம்ம ஃபேஸை வந்து நல்லா ஒரு க்ளோ பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நிறைய பேர்த்துக்கு ஸ்கின் வந்து சுருக்கம் வந்துருங்க சீக்கிரமாகவே. அந்த சுருக்கத்தை வந்து தடை பண்ணி நல்லா நம்ம ஃபேஸை வந்து சுருக்கம் இல்லாமல் வச்சுக்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இப்போ அந்த சப்ஜா சீடை தான் எடுத்திருக்கோம். அது கூட வந்து நம்ம மில்க் தான் ஆட் பண்ணுறோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து காய்ச்சின பாலே எடுத்துக்கலாம். இல்லாதவங்க காய்ச்சாத பாலை கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் ஒன்றுமே கிடையாது. ஆனால் பாக்கெட் பால் யூஸ் பண்ணாதீங்க. எருமைப்பால் அல்லது பசும்பால் இந்த மாதிரி எது உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பாலை வந்து யூஸ் பண்ணி இந்த பேக்கை வந்து ரெடி பண்ணுங்கள். இப்போ நம்ம தேவையான அளவு அந்த சப்ஜா சீடில் பாலை ஊற்றிட்டு நம்ம இதை வந்து ஒரு 1 மணி நேரம் மட்டும் ஊற விட்டுடலாம். இது 1 மணி நேரம் ஊற வச்சதுக்கு அப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா வந்து திக்காக ஊறி நமக்கு கொல கொலன்னு வந்துடும். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவுமே கண்டிப்பாக சேர்த்துறாதீங்க. சேர்க்காம தான் இந்த பேக்கை வந்து நம்ம ரெடி பண்ணணும். இப்போ இதை மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம நைஸாக அரைச்சி எடுக்க போகிறோம். ரொம்ப நைஸாக அரையிலைனாலும் ஓரளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைக்கும் பொழுது ரொம்ப கொல கொலன்னு ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஜவ் மாதிரி இருக்கும் பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் கன்சிஸ்டன்சி. லிக்விடாக வராது உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியாக தான் நமக்கு கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலில் எல்லாத்தையும் ஊற்றிக்கலாம்.
ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்ட்டு தண்ணி ஆட் பண்ணாதீங்க. தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு ரிசல்ட் வந்து நல்லா கிடைக்காது. அப்படி இல்லைன்னா மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் மில்க் ஆட் பண்ணி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை வச்சு தான் நம்ம பேக்கை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதை வந்து நீங்கள் இப்படி அரைச்சி கூட ஃப்ரிட்ஜில் தாராளமாக ஸ்டோர் பண்ணி வச்சு எப்பப்பெல்லாம் தேவையோ அப்போ எடுத்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் நம்ம ஃபேஸுக்கு எவ்வளோ அப்ளை பண்ண போகிறோமோ அந்த அளவுக்கு மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து அடுத்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ரோஸ் வாட்டருங்க. இந்த ரோஸ் வாட்டர் எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இதை வந்து வாங்கி இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ரோஸ் வாட்டர் தான் இதுக்கு வந்து யூஸ் பண்ணணும், வேறு எதுவுமே யூஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறதுனால நான் அதையும் சொல்லிடுறேன். இப்போ இது கூட வந்து நம்ம ஹனி தான் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி நல்ல சுத்தமான ஹனியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டுமே இதில் சேர்த்தா போதும். அதுக்கு மேலே சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. ஹனி வந்து நம்ம ஃபேஸ் வந்து நல்லா மாய்ச்சராக வச்சுக்கும். அதுக்காக நம்ம ஹனி வந்து சேர்க்கறது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலக்க கலக்க உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி சுருண்டு தான் வரும் ஒழிய ஒரு லிக்விட் கன்சிஸ்டன்சியில் கண்டிப்பாக வராது. இந்த மாதிரி திக்காக தான் இருக்கும். இப்போ இது கூட வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா ரொம்ப ஃபேஸுக்கு வந்து நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணணும்ல, அதனால நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. அடுத்து நம்ம முக்கியமான ஒரு பொடியை தான் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா காஃபி பவுடருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக நீங்கள் காஃபி பவுடர் சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு 100க்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக இன்ஸ்டன்ட் காஃபி பவுடரை வந்து சேர்த்துக்கோங்க. அதுதான் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபேஸுக்கு நல்ல ஒரு க்ளோவும் கொடுக்கும். நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணியும் கொடுக்கும். இப்போ நல்லா எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. கலக்க கலக்க எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா சுருண்டு இந்த மாதிரி தான் வரும். இப்போ நமக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ஃபேஸ் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் ப்ரஷ் வச்சு அப்ளை பண்ணிங்கன்னா உங்களால் அப்ளை பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஒன்றுமே பார்க்காதீங்க. கையை வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. இப்போ நம்ம ஃபேஸில் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாம். இப்போ நான் வந்து என்னுடைய ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ண போகிறேன்.
இப்போ நம்ம சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் ரெடி பண்ணிட்டோங்க. இப்போ அதை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். முடிஞ்சால் நீங்கள் ப்ரஷ் வச்சு அப்ளை பண்ணுங்கள், முடியலன்னா கையிலே எடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் வழுவழுன்னு தான் இருக்கும். ஆல்ரெடி என் ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். வாஷ் பண்ணிவிட்டு இப்போ தான் வந்தேன் பாருங்கள். நல்லா தண்ணியெல்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ என்னோடய ஃபேஸில் நான் அப்ளை பண்ண போகிறேன். வேறு எதுவுமே நான் போடல, பார்த்துக்கோங்க. ஆனால் லிப்ஸ்டிக் மட்டும் போட்டிருக்கேன், அதை ஒத்துக்கிறேன். அதே மாதிரி இது இப்போ வந்து டைம் வந்து ஒரு 12 o'clock ஆயிடுச்சு. இப்போ தான் நான் வீடியோ எடுக்கிறேன். வேறு எந்த லைட்டும் இல்லை. பெரும்பாலும் நிறைய பேர் சொல்கிறீங்க நீங்கள் லைட்டிங்லாம் வச்சு வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக அப்படிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்புங்க. வெறும் ஃபோன் மட்டும்தான், வேறு எதுவுமே என்கிட்ட இல்லை. அந்த மாதிரி நான் இது வரைக்கும் வீடியோ அப்லோட் பண்ணதே இல்லைங்க. இப்போ நம்ம ஃபேஸில் ஃபுல்லாக எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறது கொஞ்சம் சிரமம், நம்ம கையிலேயே வேணால் அப்ளை பண்ணிக்கலாம்.
கை தான் கரெக்டாக இருக்கும் பாருங்கள். கையிலலாம் நல்லா பிடிக்கும். நம்ம சப்ஜா சீட்ஸ் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் வலு வலு வலுன்னு தான் இருக்கும். ஆனால் ரிசல்ட் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. நீங்களே நினச்சே பார்க்க முடியாது, நம்ப முடியாத அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். காஃபி பவுடர் வந்து அவ்வளோ ஒரு அருமையான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது. இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து மில்கில் வந்து ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்காதீங்க. அதேமாதிரி ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் ட்ரை ஆன உடனே, கண்டிப்பாக ட்ரை ரொம்ப நேரம்லாம் ட்ரை ஆகாது நம்ம எவ்வளோ நேரம் விட்டாலும். ஆனால் நான் இன்னொரு தடவை கூட அப்ளை பண்ணிக்க போகிறேன். ஏன்னா ஒரு திக் லேயராக நமக்கு இந்த மாதிரி வரணும், அதுக்காக நான் சொல்கிறேன். அது ரொம்ப நீங்கள் மில்க் ஆட் பண்ணிடாமல் கரெக்டாக எடுத்துக்கோங்க. இது மிச்சம் எந்த தாராளமாக ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கலாம். நீங்கள் ரா மில்காக கூட யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா காய்ச்சின பாலாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து பசும்பால் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லது பசும்பால் கிடைச்சா. கொஞ்சம் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் திக்காக நல்லா வலுவலுன்னு இருக்குது. நம்ம என்ன தான் பண்ணாலும் பாருங்கள், இதை வந்து நம்ம வாஷ் பண்ண முடியாது. நான் எப்படி இதை ரிமூவ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்துட்டு அதே மாதிரி நீங்களும் ரிமூவ் பண்ணிக்கோங்க. நமக்கு சப்ஜா சீட் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. இதுக்காக நம்ம வெளியிலலாம் போய் அலைய வேண்டியதில்லை. ஆன்லைனில் கூட ஒரு சிலர் வந்து வாங்குறது உண்டு. நீங்கள் ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். ஆனால் ஆன்லைனை விட நீங்கள் நாட்டு மருந்து கடையிலே பெஸ்ட்டு வாங்கிக்கிறது. நாட்டு மருந்து கடைன்னு இல்லை, எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் உங்களுக்கு விற்கிறாங்க. ஒரு 20 ரூபாய்க்கு இந்த மாதிரி விலை கம்மியாக வாங்கிட்டாலே உங்களுக்கு அது போதும். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபேஸ் பேக் இது. நான் வந்து ட்ரை பண்ணேன், எனக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிது. அதனால நானும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். ஒட்ட மாட்டேன், என்ன தான் பண்ணணும் அப்படி தான் இருக்கும். அதுக்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ணாமல் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபுல்லாகவே அப்ளை பண்ணியாச்சு. நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா ரோஸ் வாட்டர் இல்லைனா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. ரோஸ் வாட்டர்ன்றது பெரிய விஷயமே இல்லைங்க. உங்களுக்கு ஒரு பாட்டில்ன்றது ரொம்ப கம்மியான விலை தான். வாங்கி வச்சுக்கிட்டோம்னா எப்போ வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாகவே நம்ம ஸ்கின்னை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரோஸ் வாட்டர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். அப்படியே கொஞ்ச நேரம் நம்ம, அதாவது ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் நம்ம விட்டுட்டு இதை வந்து எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரிமூவ் பண்ணோடனே நம்ம ஆச்சரியப்படுற மாதிரி நம்ம ஃபேஸ் வந்து எந்த அளவுக்கு பிரைட் ஆகுது அப்படின்னு அதையும் பார்க்கலாம். நான் லைவாகவே காட்ட போகிறேன். நான் வந்து வாஷ் மிஷின்லாம் ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணாமல் உங்களுக்கு முன்னாடி என் ஃபேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். நிறைய பேர் நம்ப மாட்டேன்றீங்க.
மங்கெல்லாம் உள்ளவங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் அது எப்படிங்க, நான் மங்கு இருக்கவங்களை தேடி பார்த்து அது சாத்தியமாகுமா? ஆனால் கண்டிப்பாக நான் போடுற ஒவ்வொரு ஃபேஸ் பேக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல், அது ரிசல்ட் நல்லா கொடுக்கக்கூடிய ஃபேஸ் பேக்கை தான் உங்களுக்கு நான் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே, ஒரு 20 மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். என்னடா அப்படி வாயிலலாம் ஒட்டுதேலாம் நினைக்காதீங்க, அதனால் ஒன்றும் கிடையாது. ஓகே ஓகே, வெயிட் பண்ணலாம், அப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம 20 மினிட்ஸ்க்கு மேலே விட்டுட்டோங்க. ஃபேஸை வந்து வாஷ் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி கத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃபேஸை வந்து சூப்பராக வாஷ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி தான் ரிமூவ் பண்ண போகிறோம். எப்படி பாருங்கள், இப்படி தான் நீங்கள் ரிமூவ் பண்ணி ஆகணும், வேறு வழியே இல்லை. எவ்வளோ சூப்பராக ரிசல்ட் வந்துருக்கு பாருங்கள், எப்படி இருக்குன்ட்டு. இப்படி எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடலாம். இப்படி தான் பண்ண முடியும். எப்படி இருக்கு பாருங்க நம்ம ஃபேஸ். முதல்ல நீங்கள் பார்த்த ஃபேஸுக்கும் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ஃபேஸுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு நல்லாவே தெரியும். கேவலமான ஃபேஸ் பேக்கை நினச்சிடாதீங்க, அப்படிலாம் இல்லை. செம்மையாக ரிசல்ட் நமக்கு கொடுக்கும். நமக்கு என்ன எது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ரிசல்ட் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், அவ்வளோதான் வேஸ்ட்டு, அவ்வளோதான். என் ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, பார்க்க சூப்பராக இருக்குது. நம்ம ஓரளவுக்கு நைஃப் வச்சே க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி ஸ்பாஞ்சு தண்ணி வச்சு நான் தொடச்சி எடுத்துக்கிறேன். ஈஸியாக இருக்கும். நான் லைட்லாம் போட்டேன்னா கண்டிப்பாக சொல்லாதீங்க, கண்டிப்பாக இல்லைங்க. ஒரே ஒரு பல்பு நான் உங்கள்ட்ட வேணாலும் காட்டுறேன், நீங்கள் நம்ப மாட்டேன்றீங்க. பாருங்கள், நம்ம வீட்டில் எந்த பல்புமே இல்லை, ஒரே ஒரு பல்பு மட்டும்தான். அதாவது எப்படி சொல்கிறது, இந்த பல்பு மட்டும்தாங்க எரியுது. சொல்லப்போனால் ஆப்போசிட்ல ஒரு டியூப்லைட் எரியுது, டியூப்லைட் எரியுது, வேற எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் நம்பணுன்றதுனால தான் நான் இப்படி காட்டுறேன். என்னடா இப்படிலாம் வீடியோவில் காட்டுறாங்களேன்னு நினச்சிடாதீங்க. நிறைய பேர் நம்ப மாட்டேன்ட்டீங்க. நீங்கள் லைட்டிங் போடுறீங்க, லைட் வெளிச்சத்தில் உங்கள் ஃபேஸை காட்டுறீங்க அப்படிலாம் நிறைய பேர் சொல்கிறீங்க. கண்டிப்பாக இல்லைங்க, உண்மையை மட்டும்தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதில் வந்து எந்த பொய்யுமே இல்லை. அதேமாரி எனக்கு வர ரிசல்ட்டை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். எப்படி இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குங்க. நிறைய பேர் வந்து இந்த பேக் வந்து ஃபேஸுக்கு அப்ளை பண்ணியிருக்க மாட்டீங்க. என் ஃபேஸும் பாருங்கள், என்னுடைய கையும் பாருங்கள், எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குன்ட்டு. நிறைய சேஞ்ச் இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஃபேஸ் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது, எப்படி இருக்கு பாருங்கள் ஃபேஸ். ஒரு டைம் தான் நம்ம அப்ளை பண்ணோம், செம்ம ரிசல்ட் கிடச்சிருக்கு. நம்ம ஒரு டைம் அப்ளை பண்ணோடனே நம்ம ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஃபேஸ் செம்ம பிரைட்டாயிரும். நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லுங்க, என் ஃபேஸ் ரொம்ப டார்க்காக இருக்குக்கா, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. நீங்கள் கெமிக்கல் ஃபேஸ் எல்லாம் ஃபேஸ் க்ரீம் எல்லாம் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நேச்சுரலாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா நமக்கு நிரந்தரமான கலர் வந்து கொடுக்கும் நம்ம ஃபேஸுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணி எனக்கு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வீடியோ தான் உங்களோட உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்பி ட்ரை பண்ணுங்கள், எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்கும். அப்படியே உங்களுக்கு ரிசல்ட் இல்லைனாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, அக்கா எனக்கு ரிசல்ட் வர மாட்டேங்குது அப்படின்ட்டு. அதுக்கு நானும் சொல்கிறேன் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். உங்களுடைய கலர்லேருந்து ஒரு 2 ஷேடாவது உங்களுக்கு கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகும். தொடர்ந்து நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். சூப்பராக நல்ல ஒரு கலர் நமக்கு ஃபேஸில் வரும், நல்ல ஒரு க்ளோ கிடைக்கும். நம்மளுடைய ஏஜிங் ப்ராசஸ் வந்து குறையும். 30 வயசுக்கு மேலேயே பெரும்பாலும் பெண்களுக்கு வந்து சுருக்கங்கள், கண்ணை சுற்றி கருவளையங்கள், ஒரு மாதிரி ஸ்கின் தொங்கி போன மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நம்ம நேச்சுரலாக பயன்படுத்திட்டு வரும்பொழுது நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இது வந்து செம்ம ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக். நான் என் ஃபேஸை பார்க்குறீங்களா? நான் அப்படியே நேச்சுரலாக நான் என்ன பண்ணுறேனோ அதுதான் உங்கள்கிட்ட காட்டிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மட்டும் இதை வந்து ட்ரை பண்ணுங்க. அப்படின்னா தாராளமாக ஸ்கிப்பாக பண்ணிடுங்க. அப்படி பிடிச்சிருந்தா உங்களுக்கு மற்றவங்களுக்கு கூட ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களும் நம்மளால ஒரு பலன்களை அனுபவிக்கட்டும். Thank you friends, see you, bye. Next ஒரு புதிய வீடியோ பார்க்கலாம்.